நடிகர் Bala Singh இந்திய திரைப்பட நடிகர். தமிழ் மற்றும் மலையாளம் திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் பிறப்பு ஏழு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இவர் இறப்பு இருபத்தி ஏழு நவம்பர் இரண்டாயிரத்தி பத்தொம்போது, அறுபத்தி ஏழு வயதில் காலமானார். அவர் இருப்பிடம் வடபழனி, சென்னை. இவர் சொந்த ஊர் மார்த்தாண்டம், கன்னியாகுமரி. இவர் மனைவி பெயர் தங்கலீலா. பிள்ளைகள் ஓசின், சிபின். இவருக்கு தங்கலீலா என்ற மனைவியும் ஓசின் என்ற மகளும் சிபின் என்ற மகனும் உள்ளார்கள். இவரது திரை வாழ்க்கை. Bala Singh ஆரம்பத்தில் மேடை நாடகங்களில் தனது வாழ்க்கையை தொடங்கினார். இவர் நாசரின் அவதாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து படத்தில் நடிப்பதற்கு முன்பு தேசிய நாடகப் பள்ளியில் பயிற்சி பெற்றார். இவர் சங்கர், மணிரத்னம் மற்றும் கமல்ஹாசன் இயக்கிய படங்களில் துணை வேடங்களில் நடித்துள்ளார். இவர் பெரும்பாலான படங்களில் எதிர் நாயகனாகவே நடித்துள்ளார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் வண்ணப்பூச்சி என்னும் படத்தில் ஒரு தாத்தாவின் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். இது தாத்தா, பாட்டி மற்றும் அவர்களின் பேர குழந்தைகளுக்கு இடையிலான உறவை ஆராய்ந்த ஒரு திரைப்படமாகும். இவர் இறப்பு. இவருக்கு இருபத்தி ஆறு நவம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மூச்சு திணறல் மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் இவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் சிகிச்சை பலனின்றி இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று உயிரிழந்தார். இவர் நடித்த பல திரைப்படங்களில் சில படங்கள் மலமுகளிலே தெய்வம், உயரம் நஞ்சன் நடகே, ஜங்கிள் பாய், அவதாரம், இந்தியன், ராசி, உல்லாசம் மற்றும் பல படங்களில் நடித்துள்ளார். இவர் நடித்த தொலைக்காட்சி தொடர்கள் சூலம், ருத்ரவீணை, நல்ல நேரம், ஆதிரா.